இந்தியா கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கமாக இருந்து பணியாற்றி வருகிற சூழலில் நாம் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறோம். எனவே இந்த மாநாடு இந்தியா கூட்டணியின் தேர்தல் அரசியலுக்கான ஒரு தொடக்க நிகழ்வாக, தேர்தல் பிரச்சாரத்திற்கான ஒரு தொடக்க நிகழ்வாக வரலாற்று முக்கியத்துவம் பெறும். புயல், மழை, வெள்ளத்தை தீவிர பேரிடராக அறிவித்து 21,000 கோடி தமிழ்நாடு அரசு கோரியபடி இந்திய ஒன்றிய அரசு அளிக்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். கடந்த 2023ஆம் ஆண்டு கடுமையான பல நெருக்கடிகளையும் இடர்களையும் சந்திக்க நேர்ந்தது. அடுக்கடுக்கான பல போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டியிருந்தது. என்றாலும் வெற்றிகரமாக அந்த ஆண்டினை நாம் கடந்து வந்திருக்கிறோம். இயற்கை பேரிடரும் நம்மை வெகுவாக பாதிக்க செய்தது. சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் 11 மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாயின. திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் மிக மோசமான பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. இயற்கை பேரிடரால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளில் இருந்து இன்னும் மக்கள் மீட்சி பெறவில்லை. 2023ஆம் ஆண்டில் அரசியல் களம் எவ்வளவு கடுமையானதாக இருந்தது என்பதை நாம் அறிவோம். நாடாளுமன்றத்தில் பார்வையாளர் மாடத்தில் வேடிக்கை பார்க்க வருகை தந்திருந்த பார்வையாளர்கள் 2 பேர் மக்களவையின் மையத்திலே குதித்து மஞ்சள் புகையை வீசிய அத்துமீறலை நாம் அறிவோம். உலகமே அதை வேடிக்கை பார்த்தது, வெட்டுக்கேடாக அமைந்தது. நாட்டை ஆளுவோர் கூடுகிற உயரிய பெருமன்றத்திலேயே பாதுகாப்பில்லை என்கிற நிலையை அந்த நிகழ்வு உலக அரங்கில் பதிவு செய்தது. இந்திய தேசத்திற்கே பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியது. அது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய நிலையிலும் கூட இரு அவைகளிலும் வரலாற்றில் இதுவரை முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு 146 நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்தது 2023 நடந்த அநீதியாகும். ஜனநாயகத்தை அவர்கள் மதிக்கவில்லை, அரசமைப்பு சட்டத்தை மதிக்கவில்லை, நாடாளுமன்ற மரபுகளை மதிக்கவில்லை என்பது 146 நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்ததில் இருந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
தமிழக அரசியலிலும் பல்வேறு நெருக்கடிகளை நாம் சந்தித்திருக்கிறோம். தென் மாவட்டங்களில் அடுக்கடுக்கான படுகொலைகள் சாதியின் பெயரால் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு முழுவதும் சாதிய வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்கிற அளவுக்கு பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கின்றன. வேங்கை வயலில் குடிநீரில் மனித கழிவை கலந்த கொடூரம் மனிதநேயமுள்ள ஒவ்வொருவரையும் தலைகுனிய வைத்திருக்கிறது. ஓராண்டு கடந்த நிலையில் இன்னும் அந்த கேவலத்தை செய்த குற்றவாளிகள் யாரும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கிறது. இத்தனை இடர்களையும் வன்கொடுமைகளையும் அரசியல் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டவாறே நாம் நமது கருத்தியல் பகையையும் களத்தில் எதிர்கொண்டு வருகிறோம். எல்லா தீங்குகளை விடவும் மிக கொடிய தீங்கு சங் பரிவார்களின் அரசியலாகும். அவர்கள் உயர்த்தி பிடிக்கிற சனாதன செயல் திட்டங்களாகும். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் பகையை வளர்க்கிறார்கள். வெறுப்பு அரசியலை திட்டமிட்டே விதைக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான வெறுப்பை விதைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதிலே குறியாக இருக்கிறார்கள். இந்தியர்களை இந்துக்கள் என்றும் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்றும் பாகுபடுத்தி வெறுப்பை விதைத்து இந்து பெரும்பான்மைவாதம் என்கிற அடிப்படையில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள், சாதித்தும் வருகிறார்கள். ஆங்காங்கே அதில் வெற்றி பெற்று வருகிறார்கள். இந்துக்களை தலித்துகள், தலித் அல்லாதவர்கள் என்று பிரித்து அவர்களுக்கிடையிலான பாகுபாட்டை மேலும் விரிவுபடுத்தி வலுப்படுத்தி அவர்களையும் ஒருங்கிணைய விடாமல் பிளவுபடுத்தி வைப்பதில் வெற்றி கண்டு வருகிறார்கள். இந்தியா முழுவதும் இன்றைக்கு OBC சமூகங்கள் சிதறி கிடக்கின்றன. தலித் சமூகங்களை சார்ந்தவர்களும் இன்றைக்கு பிளவுண்டு கிடக்கிறார்கள். குறைந்தபட்ச ஒருங்கிணைவு கூட இல்லை என்கிற நிலையை இந்த சங் பரிவார்கள் திட்டமிட்டே செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில் எல்லா தீங்குகளை விடவும் நாட்டுக்கு நேர்ந்திருக்கிற தீங்கு, அரசமைப்பு சட்டத்திற்கு நேர்ந்திருக்கிற தீங்கு முதன்மையானதாக இருக்கிறது. ஆகவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் இந்த தேசத்தை பாதுகாக்கவும் நாம் முதன்மை சிக்கலாக, முதன்மை முரண்களாக அவற்றை முன்னிறுத்தி அதற்கேற்ப செயல் திட்டங்களை வரையறுத்து நாம் களமாடி வருகிறோம். அதன் அடிப்படையிலே நமக்கு எதிரான விமர்சனங்களும் அவதூறுகளும் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளும் இன்றைக்கு நமது கொள்கை பகைவர்களால் வாரி இறைக்கப்படுகின்றன. அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம் முன்னோக்கி முன்னோக்கி வேகமாக பயணிக்க வேண்டியிருக்கிறது, பணியாற்ற வேண்டியிருக்கிறது. அந்த வரிசையில்தான் நாம் வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை அறிவித்திருக்கிறோம். வெல்லும் ஜனநாயக மாநாடு டிசம்பர் 23 முதலில் அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் வட மாவட்டங்களில் நேர்ந்த இயற்கை பேரிடரை கடந்து போய்விட முடியாது என்கிற நிலையிலே அதனையும் எதிர்கொள்வதற்கு ஏதுவாக ஒரு வாரம் நாம் தள்ளி 29ஆம் தேதி நடத்துவதாக அறிவித்திருந்தோம். சற்றும் எதிர்பாராமல் தென் மாவட்டங்களில் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பெருமழை பெய்தது. வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. அதனால் மாநாட்டை நாம் ஜனவரி 26க்கு தள்ளி வைத்திருக்கிறோம். இந்திய அரசமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 தான் நடைமுறைக்கு வந்தது என்பதை நாம் அறிவோம். ஜனவரி 26 மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் இந்திய அரசியல் வரலாற்றில் என்பதை நாம் நன்கு அறிவோம். அந்த நாளில் இந்த மாநாட்டை நடத்துவது சால பொருத்தமானதுதான். தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த நாளில் பங்கேற்பதற்கு இசைவளித்திருக்கிறார். இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர் பெருமக்களும் இதில் பங்கேற்பதற்கு, தேசிய அளவிலான தலைவர்கள் பங்கேற்பதற்கு இசைவளித்திருக்கிறார்கள். இடையிலே ஏற்பட்ட இந்த கால அவகாசத்தை நாம் மேலும் நம்முடைய மாநாட்டு பணிகளை தீவிரப்படுத்துவதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இடையிலே நமக்கு இந்த புத்தாண்டு வருகிறது, அடுத்து பொங்கல் வருகிறது என்கிற நிலையில் விழாவை கொண்டாடும் மனநிலையில் நாம் மாநாட்டை மறந்துவிடக்கூடாது. விழா ஆண்டுதோறும் வரும். இந்த மாநாடு ஆண்டுதோறும் வருகிற பண்டிகை அல்ல. இது வரலாற்றை படைக்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்தியா கூட்டணி அகில இந்திய அளவில் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிற சூழலில் ஆங்காங்கே மாநில வாரியாக தொகுதிகளை பங்கீடு செய்து கொள்வதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிற சூழலில் இந்தியா கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கமாக இருந்து பணியாற்றி வருகிற சூழலில் நாம் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறோம். எனவே இந்த மாநாடு இந்தியா கூட்டணியின் தேர்தல் அரசியலுக்கான ஒரு தொடக்க நிகழ்வாக, தேர்தல் பிரச்சாரத்திற்கான ஒரு தொடக்க நிகழ்வாக வரலாற்று முக்கியத்துவம் பெறும். ஆகவே தோழர்கள் இன்னும் பன்மடங்கு வேகமாக பணியாற்ற வேண்டும். கூடுதலாக வண்டி வாகனங்களை பதிவு செய்து மக்களை, வெகு மக்களை திரட்டி வர வேண்டும்.
அதற்கான விளம்பர பணிகளையும் முடுக்கிவிட வேண்டும். துண்டறிக்கைகள் அச்சிட்டு மக்களிடையே பரப்புகிற பரப்புரை பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இதற்கிடையிலே நாம் டிசம்பர் 29ஆம் தேதி நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஜனவரி 4ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறோம். அது தொடர்பான ஒரு அறிவிப்பை நான் இப்போது வெளியிடுவதற்காகவே இந்த நேரலைக்கு வந்திருக்கிறேன். ஜனவரி 1 இன்று புத்தாண்டு நாள். இன்றைக்கு நாம் ஒரு நாளை கடந்துதான் ஆக வேண்டும். இடையிலே 2ஆம் தேதியும் 3ஆம் தேதியும் தான் நமக்கு இடைவெளி இருக்கிறது. 4ஆம் தேதி ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இது ஒருங்கிணைக்கப்படுகிறது. வெள்ளம் மழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்கள் 4 மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் தேவையில்லை என்று முதலில் முடிவெடுத்திருந்தோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் டிசம்பர் 29ஆம் தேதி நடத்துவதாக அறிவிக்கப்பட்ட போது வேண்டாம் என்று நாம் எண்ணியிருந்தோம். தற்போதைய சூழலில் நாம் வைக்கிற இந்த கோரிக்கைகளையும் முன்னிறுத்துகிற போது அந்த 4 மாவட்டங்களிலும் கூட ஆர்ப்பாட்டங்களை நாம் நடத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் அரசு பிரித்திருக்கிற வருவாய் மாவட்டங்கள் அனைத்திலும் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட செயலாளர்களின் தலைமையில், ஒரு மாவட்டத்தில் 4 மாவட்ட செயலாளர்கள் என்றால் தலைமை என்று போட்டால் 4 மாவட்ட செயலாளர்களின் பெயர்களையும் அதிலே போட வேண்டும். முன்னிலையில் மண்டல பொறுப்பாளர்களின் பெயர்களை போட வேண்டும். கருத்துரையில் நாம் இங்கே யாரை போடுவது என்பதை இப்போது அறிவிக்க இருக்கிறேன். யார் உரைவீச்சு, இதையெல்லாம் ஒருங்கிணைப்பதற்கான ஒருங்கிணைப்பு பணிகளை யார் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இப்போது அறிவிக்க இருக்கிறேன். இந்த மேலிட பொறுப்பாளர்களை அறிவிப்பதற்கான நேரலை தான் இந்த நேரலை. சென்னையை பொறுத்தவரையில் சென்னை ஒருங்கிணைந்த மாவட்டத்தோடு திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய ஒருங்கிணைந்த மாவட்டங்களும் சேர்ந்து ஒரே இடத்தில் சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் நாம் நடத்த இருக்கிறோம். இங்கேயும் இந்த 4 மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் தலைமை வகிக்க நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். துண்டறிக்கைகளில் அப்படித்தான் அச்சிட்டிருக்கிறோம். ஒரு மாவட்டத்தில் 4 அல்லது 6 மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள் என்றால் 6 பேருமே தலைமை தாங்குகிறார்கள். ஏனென்றால் அந்தந்த மாவட்டங்களில் இருந்து திரட்டுகிற மக்களுக்கு அவர்கள்தான் தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய பொறுப்பை பெற்றிருக்கிறார்கள். எனவே ஒரே இடத்தில் நடந்தாலும் கூட ஒட்டுமொத்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பிலே நடைபெறுவதால் அந்த மாவட்டங்களை சார்ந்த அனைத்து மாவட்ட செயலாளர்களுமே தலைமையில் இடம்பெற வேண்டும், தலைமை வகிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த வழிகாட்டுதல் அளிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த அடிப்படையிலே நான் சில மேலிட பொறுப்பாளர்களை தற்போது அறிவிக்க இருக்கிறேன். இன்றைக்கே அதற்கான பணிகளை இந்த மேலிட பொறுப்பாளர்கள் அவரவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற மாவட்டங்களில் மேற்கொள்ள வேண்டும். உரிய மாவட்ட பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். துண்டறிக்கைகள் எனது முகநூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த துண்டறிக்கையில் உள்ள கண்டென்ட், அதில் உள்ள விவரங்களை மட்டும் நீங்கள் தரவிறக்கம் செய்து கொண்டு மற்ற பெயர்கள் அச்சிடுவது தொடர்பாக நீங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த துண்டறிக்கைகளில் நான் அறிவிக்கிற மேலிட பொறுப்பாளர்களை பதிவு செய்ய வேண்டும். இருக்கிற நாள் மிக குறைவுதான். இந்த 2ஆம் தேதியும் 3ஆம் தேதியும் துண்டறிக்கைகளை அச்சிட்டு அங்காங்கே இப்படி ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன என்று அவரவர் மாவட்டங்களில் மக்கள் கூடுகிற இடங்களிலே துண்டறிக்கைகளை வழங்கி பரப்புரைகளையும் மேற்கொள்ள வேண்டும். சமூக ஊடகத்தலங்களில் விளம்பரங்களை செய்ய வேண்டும். சுவரொட்டிகளை அச்சிட்டு ஒட்ட வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். 2024ஆம் ஆண்டுக்கான காலண்டர், 2024ஆம் ஆண்டுக்கான டைரி ஆகியவற்றை மாவட்ட செயலாளர்களும் இதர மண்டல பொறுப்பாளர்களும் அவரவர் தனிப்பட்ட முறையிலே பொறுப்பேற்று குறைந்தது 300-இலிருந்து 500 காலண்டர்கள் வரையில் அச்சிட்டு கட்டணம் இல்லாமல் இலவசமாக தோழர்களின் இல்லங்களில் வைப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஒரு மாவட்ட செயலாளர் குறைந்தது 500 காலண்டர் அச்சிட்டு அந்த பகுதிகளில் எல்லா இல்லங்களிலும் எல்லா வீடுகளிலும் நமது காலண்டர்கள் இடம்பெறக்கூடிய வகையிலே அவற்றை அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது மேலிட பொறுப்பாளர் பட்டியலை வாசிக்கிறேன். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்கள் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே காலை 10 மணி அளவில் ஒருங்கிணைக்கப்படுகிற ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்கிறார்கள். கருத்துரை Thol Thirumavalavan, S S Balaji, Panaiyur Babu. ஒருங்கிணைப்பு பணிகள் நீலவானத்து நிலவன் பாலசிங்கம் திருவள்ளூர் மாவட்டத்தை ஒருங்கிணைக்கிறார்கள். எழில் கரோலின், வழக்கறிஞர் தமிழினியன் ஆகியோர் சென்னை மாவட்டத்தை ஒருங்கிணைக்கிறார்கள். வா விடுதலை செழியன், வா வனச்செழியன் ஆகியோர் செங்கல்பட்டு மாவட்டத்தை ஒருங்கிணைக்கிறார்கள். பாசறை செல்வராஜ், கூக்கா கதிர்நிலவன் ஆகியோர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை ஒருங்கிணைக்கிறார்கள். அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட செயலாளர்களோடும் மண்டல பொறுப்பாளர்களோடும் இதர முன்னணி பொறுப்பாளர்களோடும் பேசி அவர்கள் மூலமாக மக்களை அணிதிரட்டி சென்னைக்கு காலை 9:30 மணிக்கெல்லாம் வள்ளுவர் கோட்டத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிற ஒருங்கிணைப்பு பணிகளை இந்த 8 பேரும் மேற்கொள்ள வேண்டும். நீலவானத்து நிலவன், ஆ பாலசிங்கம், வழக்குரைஞர் எழில் கரோலின், வழக்குரைஞர் தமிழினியன், சூகா விடுதலை செழியன், வா வனச்செழியன், பாசறை ஆ செல்வராஜ், கூகா கதிர் நிலவன். கடலூர் மாவட்டத்தில் கருத்துரை, அதாவது உரைவீச்சு, மா சிந்தனை செல்வன் MLA, ஒருங்கிணைப்பு வழக்குரைஞர் ப. தாமரை செல்வன். விழுப்புரம் மாவட்டம் கருத்துரை து. ரவிக்குமார் MP, ஒருங்கிணைப்பு ஜே. குணவழகன். மதுரை AC Pavarasu, ஒருங்கிணைப்பு மேலூர் சசி. சிவகங்கை பே. ஆற்றலரசு, ஒருங்கிணைப்பு சா. பெரியசாமி. தருமபுரி தகடூர் தமிழ்ச்செல்வன் கருத்துரை, ஒருங்கிணைப்பு ரத்தின நற்குமரன். கள்ளக்குறிச்சி கருத்துரை வன்னியரசு, ஒருங்கிணைப்பு தயா நெப்போலியன். வேலூர் கருத்துரை கூகா பாவலன், ஒருங்கிணைப்பு நீல சந்திரகுமார் கௌதமன் குரு. ராணிப்பேட்டை சிபிச்சந்தர் கருத்துரை, ஒருங்கிணைப்பு பணி இரா ஆதிமொழி. ஒருங்கிணைப்பில் இருப்பவர்களும் உரைவீச்சில் பங்கேற்று உரையாற்றலாம், உரையாற்ற வேண்டும். ராமநாதபுரம் மு. கலைவேந்தர், ஒருங்கிணைப்பு அப்துல் நாசர். திருவாரூர் கருத்துரை வேலு குணவேந்தன், ஒருங்கிணைப்பு NT Idimurasu. Krishnagiri கருத்துரை வழக்கறிஞர் சா. ரஜினிகாந்த், ஒருங்கிணைப்பு தமிழ் அன்வர். அரியலூர் கருத்துரை வழக்குரைஞர் தீசா திருமார்பன், ஒருங்கிணைப்பு பே. அன்பானந்தம். ஈரோடு வே. கனியமுதன், ஒருங்கிணைப்பு வளவன் வாசுதேவன். திருவண்ணாமலை வழக்குரைஞர் தா. பார்வேந்தன், ஒருங்கிணைப்பு கோமு நந்தன். தேனி கருத்துரை இரா தமிழ்வாணன், ஒருங்கிணைப்பு இரா பாண்டியம்மாள். கோவை கருத்துரை மா. சங்கத்தமிழன், ஒருங்கிணைப்பு நாசா இளவரசன். திருப்பத்தூர் கி. கோவேந்தன், ஒருங்கிணைப்பு அசோகன். நாகை ஆளூர் ஷானவாஸ், ஒருங்கிணைப்பு ஆக்கூர் செல்வராஜ். திண்டுக்கல் வழக்குரைஞர் வில்லவன் கோதை கருத்துரை, ஒருங்கிணைப்பு உலகநம்பி. விருதுநகர் மோ. எல்லாளன், ஒருங்கிணைப்பு கரும்பாலை ஆ. போஸ். தஞ்சாவூர் குடந்தை தமிழினி கருத்துரை, ஒருங்கிணைப்பு நா. இளந்தென்றல். திருச்சி புதுவை பாவாணன் கருத்துரை, ஒருங்கிணைப்பு ஜே. தங்கதுரை. மயிலாடுதுறை பொதினிவளவன், ஒருங்கிணைப்பு நா. அறிவழகன். பெரம்பலூர் கவிஞர் இளமாறன் கருத்துரை, ஒருங்கிணைப்பு இரா கிட்டு. புதுக்கோட்டை வழக்குரைஞர் விவேகானந்தன், ஒருங்கிணைப்பு சதாசிவகுமார், கருத்துரை வழக்குரைஞர் விவேகானந்தன். கரூர் கருத்துரை வேலுச்சாமி என்கிற தமிழ்வேந்தன், ஒருங்கிணைப்பு ஆக்கா தமிழாதன். நாமக்கல் கருத்துரை சௌ பாவேந்தன், ஒருங்கிணைப்பு நாமக்கல் மணிமாறன். திருப்பூர் இரா நாவரசன், ஒருங்கிணைப்பு துரைவளவன். நீலமலை சுசி கலையரசன் கருத்துரை, ஒருங்கிணைப்பு ராஜேந்திர பிரபு. புதுச்சேரி கவிஞர் தலையாரி கருத்துரை, ஒருங்கிணைப்பு அமுதவன். காரைக்கால் கருத்துரை இரா வணங்காமுடி, ஒருங்கிணைப்பு காரை செந்தமிழ்ச்செல்வன். சேலம் கருத்துரை இளஞ்சேக்குவேரா, ஒருங்கிணைப்பு வழக்குரைஞர் இமயவரம்பன்.
தூத்துக்குடி ஆ. செல்லப்பாண்டியன் கருத்துரை, ஒருங்கிணைப்பு முரசு தமிழப்பன். நெல்லை வழக்குரைஞர் இன்குலாப், ஒருங்கிணைப்பு பணி களக்காடு சுந்தர். கன்னியாகுமரி சோசு தமிழினியன், ஒருங்கிணைப்பு கன்னியாகுமரியைச் சேர்ந்த பகலவன். தென்காசி தா. மாலின் கருத்துரை, ஒருங்கிணைப்பு பணி இராப்பு தமிழ்குட்டி. தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை தீவிர பேரிடராக அறிவிக்க வேண்டும். 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற 4/1/2024 அன்று நடைபெறும் ஆர்ப்பாட்டங்களில் கீழ்கண்டவாறு பொறுப்பாளர்கள் உரிய மாவட்டங்களில் பங்கேற்க வேண்டும். மேற்கண்டவாறு பொறுப்பாளர்கள் உரிய மாவட்டங்களில் பங்கேற்க வேண்டும். மாவட்ட செயலாளர்களின் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் வெற்றிகரமாக ஒருங்கிணைக்க வேண்டும். இது குறித்தான துண்டறிக்கைகளை பொதுமக்கள் கூடும் இடங்களில் அளித்து பரப்புரை மேற்கொள்ள வேண்டும். தோழர்களே, மாநாட்டுக்கு முன்னதாக நாம் மேற்கொள்ளவிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இரண்டு கோரிக்கைகள்: புயல், மழை, வெள்ளத்தை தீவிர பேரிடராக அறிவித்து 21,000 கோடி தமிழ்நாடு அரசு கோரியபடி இந்திய ஒன்றிய அரசு அளிக்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்பது வெளிப்படைத்தன்மையதாக இல்லை, எனவே வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிற கோரிக்கை. இந்த இரண்டு கோரிக்கைகளுக்கான இந்த ஆர்ப்பாட்டங்களை வெற்றிகரமாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.